ஓம் ஜபாகுசும சங்காசம் காசபேயம் மகாத்வதிம் தமோரிம் சர்வபாவக்னம் பிரணதோஷ்மி திவாகரம். Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜனவரி மாதம் 25ஆம் தேதி, இன்று ஞாயிற்றுக்கிழமை, இன்று ரத சப்தமி நாள். சூரிய பகவானை வழிபட அற்புதமான நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் ஞாயிறு ஸ்ரீ பாலாம்பிகை சமேத புஷ்பரதேஸ்வர சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் தை மாதம் 11ஆம் நாள், இன்று கரிநாள். இன்று இரவு 9:19 வரை சப்தமி திதியும் அதன் பின்னர் அஷ்டமி திதி உள்ளது. இன்று மதியம் 12:11 வரை ரேவதி நட்சத்திரம், அதன் பின்னர் அஸ்வினி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை 6:34 வரை மரணயோகமும், மதியம் 12:11 வரை அமிர்த யோகமும், அதன் பின்னர் சித்த யோகமும் உள்ள நாள். இன்று பூரம் மற்றும் உத்தர நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும், மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை உள்ளது. இன்று ராகுகாலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை. மேஷராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். ராசிக்குள் சந்திர பகவான் இருக்கிறார். அரசு அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள் காரியங்களிலே சில தடைகள் தாமதங்கள் வந்து போகும். மற்ற விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக இருக்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறத்துக்கு காலையிலே நல்ல பாசிட்டிவாக இருங்க. குடும்பத்தில் குதூகலமான நாளாக இருக்கும். பிடித்தவர்களுக்கு பிடித்த பொருளை வாங்கி கொடுத்து சந்தோஷமாக இருப்பீங்க. பிடித்தவர்களை சந்திப்பீங்க. தம்பதிகளிடையே சந்தோஷமான ஒரு நாளாக அமையும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் மட்டும் ஏற்றம் இறக்கம் இருக்கும், சமாளிச்சிருவீங்க. புதுசாக ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறது, புதுசாக ஒரு அவுட்லெட் ஓப்பன் பண்ணுறது, இல்லை புதுசாக ஒரு விஷயத்தை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களில் பிஸ்னஸில் நீங்கள் தைரியமாக முடிவெடுத்து பண்ணலாம். சனி பகவானும் ராகு பகவானும் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கார். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. லக்ஷ்மி நாராயணருக்கு துளசி சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம்.
சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி என்பர்களே, சந்திர பகவானால் காரியங்களிலே முன்னேற்றம் ஏற்படும். சுக்கிரனும் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி. பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயங்களிலே முன்னேற்றம் ஏற்படும். கடன் சம்பந்தமான விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகளிலே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். பரம்பரை சொத்து, ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான விஷயங்கள், அது சம்பந்தமான டிஸ்கஷன்ஸ், பேச்சுவார்த்தையிலெல்லாம் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா ரீட்டைல் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோல்சேல் வியாபாரம் பண்ணுறவங்க, மளிகை வியாபாரம் செய்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நல்ல ஒரு வாரமாக இருக்கும், நல்ல ஒரு நாளாகவும் இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே நினைத்ததை சாதிக்கிற தைரியம் வரும். ஆண்களை பொறுத்தவரையில் மனசில் இருந்த சில குறைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். விவசாயிகளுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாள், லாபம் தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தசஷ்டி கவசம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மிதுன ராசி என்பர்களே, மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாள். சனி பகவானும் ராகு பகவானும் அனுகூலமாக இருக்கிறாங்க. அதனால் காரியங்களிலே ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். உங்கள் தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. குறிப்பாக வெளிநாடுகளில் இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் டூரிசம் சம்மந்தமான பிஸ்னஸ், ட்ராவல்ஸ் நடத்துகிறவங்க, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள் அடுத்ததாக நான் இந்த ஒரு கோர்ஸ் ஒன்று பண்ணணும், இல்லை என்னோடய ஸ்கில்ஸை அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அது சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறது நல்லது. கவர்மெண்ட் ஜாப், அரசு வேலைகளுக்கு ட்ரை பண்ணுபவர்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். வேலை தேடுவோருக்கு அனுகூலமான நாள். திருமண மங்கள காரியங்கள் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனுக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி என்பர்களே, சுறுசுறுப்பான நாள், நல்ல செய்திகள் உண்டு. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸையோ நல்ல ஒரு முன்னேற்றத்தையோ தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு அற்புதமான நாளாக இருக்கும்.
சொந்தமாக ஒரு இடம், நிலம், மனை, பூமி, காணி வாங்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரை ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான பிஸ்னஸ், டைல்ஸ் ஷோரூம் வச்சுருக்கிறவங்க, மொசாக் சம்மந்தமான பிஸ்னஸ் செய்பவர்கள், குவாரி நடத்துகிறவங்க, அதே மாதிரி டயர் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் ஐடி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், சமாளிச்சிருவீங்க. வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு விநாயகருடைய மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க, காரியங்கள் கைகூடும். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. சிம்ம ராசி என்பர்களே, பூரம் உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு வீண் அலைச்சல், டென்ஷன் இருக்கும். சகோதர வழியிலே சில பிணக்குகள் வரும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பணம் சம்பந்தமான விஷயங்களில், மணி டிரான்சாக்ஷன் விஷயங்களில் கவனம் தேவை. ஆடிட்டராக, அக்கௌண்டனாக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்கள், அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்கிறவங்க, ஃபைனான்ஷியல் ப்ராசஸ் சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு கூடுதல் அக்கறை தேவைப்படும். பிரயாணங்கள், பயணங்கள் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸ் ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. உங்களுடைய மன குழப்பத்தை தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. Kanni அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். சூரிய பகவானில் நாள் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். எடுத்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். மனசில் ஒரு தெம்பு தைரியத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டில் இருந்தவர்களுடன் இருந்த சில மனக்கசப்பு, மனக்குழப்பம் எல்லாம் நீங்கக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா ஆன்மீக பொருட்கள், பூஜை பொருட்கள் விற்பவர்கள், நாட்டு மருந்து கடை வச்சுருக்கிறவங்க, அதே மாதிரி எண்ணெய், ஆயில் சம்மந்தமான பிஸ்னஸ், அரிசி சம்மந்தமான பிஸ்னஸ், கடல் சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். ஆண்களை பொறுத்தவரையில் மன நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்கும். சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பிளான் பண்ணி பண்ணுறது நல்லது. தசா புத்தி உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா நிச்சயமாக அனுகூலமான பலன் கூடுதலாக கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு செய்தியும் தரக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு. சிந்தூரம் சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. Thulaam ராசி அன்பர்களே, சனி ராகுவால் சில நன்மைகளை தரக்கூடிய நாள். சில யோகங்கள் வந்து சேரும். இந்த விஷயம் இன்றைக்கி நடக்குமா நடக்காதான்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கே சர்ப்ரைஸ் தர மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புள்ள நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறை போல சர்வீஸில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷனை தரக்கூடிய நாளாக இருக்கும். சில பேருக்கு எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தில் இருந்த சில குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். மாணவர்கள் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. பள்ளி மாணவர்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட்டாக இருக்கட்டும், ஹோம்ஒர்க்காக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணிடுங்க. விவசாயிகளுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்கள் வழியிலே சில நல்ல உதவிகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் வழிபாடு. சுதர்சனாய வித்மகே ஹேதிராஜாய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதியாது அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி என்பர்களே, நிறைவான நாளாக இருக்கும். மனசில் இருந்த சில குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை சொல்கிற சில நல்ல விஷயங்களை கேட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது சக்ஸஸை தரக்கூடிய நாளாக இருக்கும். கலை இலக்கியத்திலே ஆர்வம் அதிகரிக்கும். மாணவர்கள் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறவங்க, அதே மாதிரி ஜிம், ஸ்போர்ட்ஸ் டர்ஃப் நடத்துபவர்கள், நெயில் ஆர்ட் சென்டர், ஆரி சம்மந்தமான ஒர்க் பண்ணி கொடுக்குறவங்க, டெய்லரிங் பண்ணி கொடுப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். நண்பர்களால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. ஓம் நமச்சிவாய அப்படின்னு சிவனுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். அதிர்ஷ்டமான நிறம் பிங்க், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. Dhanusu ராசி என்பர்களே, மன தைரியத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இந்த விஷயத்தை நான் பண்ணுவேன், இப்படி பண்ணால் எனக்கு சக்ஸஸ் தரும் அப்படின்னு மனசு சொல்லும். குறிப்பாக கடன் சம்பந்தமான விஷயங்களில் ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கோங்க. இஎம்ஐ கட்டுறதுக்கு சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ அதுக்கு என்ன நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத உட்காந்து யோசிங்க.
கோல்டு பிஸ்னஸ், சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜுவல்லரி ஷாப், அடகு கடை வச்சுருக்கிறவங்க, ஃபாரின் மணி சேஞ்சர், எக்ஸ்சேஞ்ச் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். காதலர்கள் இடையே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், கவனமாக இருக்கணும். தம்பதிகளும் விட்டு கொடுத்து போங்க. தேவையில்லாமல் பழைய விஷயங்களை, முடிஞ்சு போன விஷயங்களை பற்றி பேசாதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பைரவர் வழிபாடு. பைரவருக்கு நீங்கள் மிளகு தீபமேற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. மகர ராசி என்பர்களே, உற்சாகமான நாள். சூரிய நாள் ஓய்வின்றி உழைப்பீங்க. செவ்வாய் பகவானால் சில பேருக்கு படபடன்னு இருக்கும். தேவையில்லாத விஷயங்களுக்கு டென்ஷன் வந்து போகும். பண கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் வியாபாரிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், அலுமினியம் சம்மந்தமான பிஸ்னஸ், ஸ்டீல், அயன் பிஸ்னஸ், பாத்திர கடை, வெசல் சம்மந்தமான கடை வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள் உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். பயணங்கள், பிரயாணங்கள் நல்லபடியாக நடக்கும். டிரைவராக இருக்கிறவங்க, எலக்ட்ரீஷியன், பிளம்பர், கார்பெண்டராக இருக்கிறவங்க, வாட்ச்மேன், செக்யூரிட்டி வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆண்கள் தைரியத்துடன் இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. துளசி சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. கும்பராசி என்பர்களே, தேவையில்லாத செலவுகள் வந்து சேரும். செலவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லையா, கவர்மெண்ட்டோ ப்ரைவேட்டோ உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று போட்டு வைங்க. ஏன்னா இன்றைக்குள்ள காலகட்டத்தில் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எங்கேயோ போயிட்டுருக்கு. உங்கள் நன்மைக்காக சொல்கிறேன். விவசாயிகளை பொறுத்தவரையில் அனுகூலமான நாளாக இருக்கும். விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, கடல் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, பிளாஸ்டிக் சம்மந்தமான பிஸ்னஸ், ஃபர்னிச்சர், வுட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டில் இருந்த சில குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். ஏழரை சனி இருக்கிறதுனால சில நேரத்தில் கான்சன்ட்ரேஷன் இருக்காது. ஸோ அதனால் கான்சன்ட்ரேஷனோடு படிக்கிறது ரொம்ப முக்கியம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரஸ்வதி தேவி வழிபாடு. சரஸ்வதி தேவிக்கு நீங்கள் பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1.
வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசி என்பர்களே, குறைகளும் நிறைவுகளும் உள்ள நாளாக இருக்கும். ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். வீட்டில் இருந்த சில பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதே நேரத்தில் பிஸ்னஸாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி அந்த பொறுப்பையும் கொடுத்துறாதீங்க. அது பிஸ்னஸை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுபவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு வீண் அலைச்சல், டென்ஷன் இருக்கும். ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்கள், ஆலய நிர்வாகிகள், ட்ரஸ்ட் நடத்துகிறவங்க, சமூக சேவையாளர்கள், யோகா ட்ரைனராக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரை நிதானம் தேவை. ஆண்களை பொறுத்தவரை சோம்பேறித்தனத்தை விட வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. குரு தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. நன்றி, வணக்கம்.